ஒழுக்கத்தை காவு வாங்கிய ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவை இந்த காணொளியில் பார்ப்போம். ஈ.வே. ராமசாமி சொன்னது, ஒரு வேலைக்காரன் செய்யும் ஒழுக்கங்கெட்ட காரியத்தை அந்த வேலைக்காரன் முன்னிலையிலேயே எஜமான் செய்துவிட்டு வேலைக்காரனை மாத்திரம் ஒழுக்கங்கெட்டவன் என்று சொல்லுகிறான். ஒரு குமாஸ்தா செய்யும் ஒழுக்கங்கெட்ட காரியத்தை மேலதிகாரி அந்த குமாஸ்தா முன்னிலையிலேயே பல தடவை செய்துவிட்டு குமாஸ்தாவை ஒழுக்கங்கெட்டவன் என்று கூறுகிறார். இதுபோலவே எல்லா தொழில்துறையிலும் உள்ள மக்களும் அவரவர்கள் வாழ்நாட்களில் ஒழுக்க ஈனமாக நடந்து கொண்டே மற்றவர்களை ஒழுக்க ஈனர்கள் என சொல்லி வருகிறார்கள். பகுத்தறிவு மாத இதழ் கட்டுரை, ஜனவரி 1938. சரி, ஈ.வே. ராமசாமி என்ன சொல்ல வருகிறார்? எஜமான் ஒழுக்கக்கேடானவனாக இருப்பதால் பதிலுக்கு நீயும் ஒழுக்கக்கேடானவனாகவே இரு என சொல்ல வருகிறாரா? அல்லது எஜமான் எப்படி இருந்தால் என்ன, நீ ஒழுக்கத்தை விட்டுவிடாதே என சொல்ல வருகிறாரா? ஆனால் நாம் சொன்ன இரண்டையுமே சொல்லாமல் ஒழுக்கக்கேடானவர்களாக இருந்து கொண்டு பிறரை ஒழுக்கக்கேடானவர்கள் என சொல்லி வருகிறார்கள் என ஒப்பாரி வடிவில் விமர்சிக்க மட்டும் செய்கிறார். இந்த உலகம் எத்தகைய புரட்டர்களால் நிரம்பி வழிந்தாலும் நீ ஒழுக்கத்தை மட்டும் விட்டுவிடாதே என சொல்ல திராணியின்றி இருக்கிறார். காரணம் அவரின் யோகியதை. ஒரு எஜமானனை விட, ஒரு மேல் அதிகாரியை விட ஒழுக்க ஈனமானவன் யார் என பார்ப்போம். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு ஈ.வே. ராமசாமி தருகிற அறிவுரை இது. பொது சொத்து என்றால் கொள்ளையடிக்க தகுந்தது என்பது ஒவ்வொருவனுடைய எண்ணமாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட எண்ணமுள்ளவர்கள் ஒரு நாளும் பொது நிர்வாகத்துக்கு அருகதையுடையவர்களாக இருக்க மாட்டார்கள். இவ்வளவு அறிவோடு அறிவுரை சொன்ன ஈ.வே. ராமசாமி தான் புத்தி கெட்டு போய் முரண்பட்டு போய் இவ்வாறு கூறுகிறார். இந்த மந்திரி லஞ்சம் வாங்கினான், அந்த மந்திரி குடித்தான், அவன் பொம்பளையோடு போனான் என்பதெல்லாம் சாதாரணமானது. இது ஜனநாயகத்தில் சாதாரணமாக நடக்கக்கூடியதேயாகும். இதை ஒரு பெரிய குற்றமாகவோ குறையாகவோ கருத வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆட்சியால் நன்மை என்ன என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். 1/5/1969 சென்னை திருவல்லிக்கேணியில் ஈ.வே. ராமசாமி ஆற்றிய உரை.
கொள்ளையடிக்க நினைப்பவன் அரசியலுக்கே வரக்கூடாது என சொல்லிவிட்டு கொள்ளையடிச்சா அடிச்சிட்டு போகிறான், கொஞ்ச நஞ்சம் நன்மை செய்கிறான்ல, அதனால் கொள்ளை அடிச்சா அடிச்சிட்டு போகிறான் என ஈவே ராமசாமி கூறி முரண்பட்டார் பாருங்கள். அதுதான் முரண்பாடு, அதுதான் அயோக்கியத்தனம். இந்த அறிவை வைத்து கொண்டு சொல்லக்கூடிய அறிவுரையால் என்ன நன்மை கிட்டும்? தீமைதான் கிட்டும். எப்படி என பார்ப்போம். இங்கே ஈவே ராமசாமியை பின்பற்றுகிற அநேகம் பேர் சொந்த புத்தி வேண்டாம், ஈவே ராமசாமி புத்தி போதும் என சொல்லக்கூடிய யோகியதையை பெற்றவர்கள். இவர்கள் அப்படியே அதை பின்பற்றுகிறார் போல் நம் எஜமான் செய்கிற ஒழுக்கங்கெட்ட காரியத்தை அப்படியே நாம் செய்தால் என்ன என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டால், எஜமான் பணக்காரன் எத்தகைய ஒழுக்கக்கேடான செயலை செய்து பிடிபட்டாலும் அவன் தன்னிடமுள்ள பணத்தை அதிகார பலத்தை வைத்து தான் யோக்கியமான பேர்வழி என ஊர் உலகை நம்ப வைத்து தப்பிவிடுவான். இதுவே வேலைக்காரன் ஒழுக்கங்கெட்ட செயலை செய்து பிடிபட்டால் அவன் தப்ப முடியுமா? அவனிடம் பணமும் இல்லை, அதிகார பலமும் இல்லை, அவனால் தப்பவும் முடியாது. ஆனால் ஒழுக்கம் இருந்துவிட்டால் அந்த ஒழுக்கம் அவனை இறுதி வரை காப்பாற்றும். பணம் இருக்கிறதோ இல்லையோ, பெரிய மனிதர்களின் நட்பு இருக்கிறதோ இல்லையோ, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒழுக்கம் போதும், நன்னடத்தை போதும். அவனை அது குற்றச் செயல்கள் செய்ய விடாமல் தடுக்கும், காப்பாற்றும். அதை விடுத்து எஜமான் ஒழுக்கக்கேடான செயலை செய்யும்போது வேலைக்காரனின் ஒழுக்கங்கெட்ட காரியம்தான் பெரிதா என ஈவே ராமசாமி எடுக்கிற பாடத்தை எல்லாம் மண்டை மூளைக்குள் ஏற்றினால் அவனுக்குத்தான் சிரமம். ஒழுக்கம் என்னும் வார்த்தையும் எளியோரையும் பாமர மக்களையும் ஏமாற்றி மற்றவர்கள் வாழ பயன்படுத்தி வரும் ஒரு சூழ்ச்சி ஆயுதமே அல்லாமல் அதில் உண்மையோ சொத்தோ ஒன்றுமே கிடையாது என்கிறார் ஈவே ராமசாமி தம் ஆத்மா மோட்சம் நரகம் என்னும் நூலில். அவர் கூறியது போலவே ஒழுக்கம் என்னும் வார்த்தை நம்மை அடிமைப்படுத்துகிற சூழ்ச்சி என்று போலியான பகுத்தறிவை மண்டைக்குள் திணித்து நாம் ஒழுக்கங்கெட்ட செயலை செய்ய முடியுமா? ஒழுக்க விஷயத்தில் எவரது அறிவுரையையும் கேட்டு வாழாத அறிவு நமக்கு வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவார்கள். ஈவே ராமசாமியே ஒழுக்க விஷயத்தில் நேரத்திற்கு ஒரு பேச்சு பேசிய ஆசாமியாக தான் இருந்திருக்கிறார். ஒரு மனிதனே ஒரே விஷயத்தில் இவ்வளவு முரண்படும் போது பலரின் சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்காது. தனது ஆட்டோவில் பயணித்த ஒருவர் மறந்து போய் பணப்பையை ஆட்டோவில் தவறவிட்டு விடுகிறார். இங்கே பணத்தை உரியவரிடம் சேர்ப்பது ஒழுக்க சிந்தனையாக உள்ளது.
ஆனால் இங்கே ஈ.வே. ராமசாமி சொன்னபடி ஒழுக்கம் என்னும் வார்த்தை நம்மை அடிமைப்படுத்துகிற சூழ்ச்சி என சிந்தித்தோமேயானால் எவ்வளவு பெரிய அயோக்கியனாவோம். அதனால் ஈ.வே. ராமசாமி கூறிய ஒழுக்கம் எனும் வார்த்தை நம்மை அடிமைப்படுத்துகிற சூழ்ச்சி என்பது நம் அறிவை பாழாக்கக்கூடிய அறிவுரை. ஜாதி, தீண்டாமை, பெண்ணடிமைக்கு எவை அடிப்படையோ அவை அத்தனையும் ஒழிய வேண்டும் என்கிற தலைப்பில் 4/6/19 நாள் விடுதலையில் கி. வீரமணி கூறியது. பெரியாரிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள், பணத்தை திருடி கொண்டு நீங்கள் காங்கிரஸை விட்டு போய்விட்டீர்களாமே என்று. 50 ஆண்டுகள் கழித்து இந்த கேள்வியை கேட்டார்கள். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை என்று பெரியார் சொல்ல மாட்டார். ஆமாம், நான் தான் திருடுவேன் என்று தெரியும் அல்லவா? நீ ஏண்டா பெட்டியை திறந்து வைத்து விட்டு சென்றாய்? நீ ஏன் அவ்வளவு அலட்சியமாக இருந்தாய்? நீ அலட்சியமாக இருந்தாய், நான் எடுத்துக்கொண்டு போனேன். அலட்சியமாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு தான் போவார்கள் என்று சொன்னவுடன் தான் அவர்கள் அடங்கினார்கள் என்று சொன்னதாக கி. வீரமணி பெருமையுடன் கூறினார். ஈ.வே. ராமசாமியின் செய்கையில் கி. வீரமணி பெருமைப்படுகிற அளவுக்கு பெருமைகள் ஏதேனும் உள்ளதா? சிறுமைதான் உள்ளது. இப்போது தம் ஆட்டோவில் பயணித்தவர் தவறவிட்ட பணப்பையை உரியவரிடம் ஒப்படைக்காமல் ஈ.வே. ராமசாமி கூறியபடி பயணிதான் பணத்தை ஞாபகமாக வைத்து கொள்ள வேண்டும், தவறவிட்டால் எடுக்கத்தான் செய்வார்கள், அலட்சியமாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு தான் போவார்கள் என்று ஆட்டோ டிரைவர் கூறினால் அறிவுள்ள சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா? அறிவுள்ள சமூகம் என்ன, அறிவில்லாத சமூகம் கூட ஏற்றுக்கொள்ளாது. அப்படி ஏற்றுக்கொள்ளவே இயலாத பல மானக்கேடான விஷயங்களையும் ஈ.வே. ராமசாமி சொல்லி இருக்கிறார் என்பதுதான் அவரை முழுமையாக வாசித்து முடிகிற போது உணரக்கூடியதாக உள்ளது. அதனால் ஒழுக்கங்கெட்ட செயலை ஆதரித்து பேசுகிற எவர் கூறுகிறவற்றையும் மூளைக்குள் ஏற்றி நம் அறிவை நாமே மானபங்கம் படுத்தி கொள்ளக்கூடாது.